ஹாய் ஆல், வாங்க நல்லா யம்மியாக டேஸ்ட்டாக நல்லா ஹெல்த்தியான வெந்தய குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி அண்ட் இதில் லைட்டாக கூட கசப்பே இருக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் புளியை தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். கூடவே சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா நிறையவே எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா காஞ்ச மிளகா, கடுகு உளுந்து, இது லேசாக பொரிஞ்சு வரும்போது ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இதுவுமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தோல் உரிச்ச பூண்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு மெயினே பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்க போகுது. பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து சேர்த்துட்டு கூடவே கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயமும் இதுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். சின்ன வெங்காயம் பூண்டு தான் இதுக்கு மெயினே. இப்போ ஒரு தக்காளியை மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஸோ that சீக்கிரமாகவே வதங்கிடும். அது கூடவே தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா இதை வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். அண்ட் வதக்குனதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இது நல்லா திக்காக இருந்தாலே நல்லாயிருக்கும். இப்போ இதில் நாம் புளியை நல்லா கரைச்சிட்டு சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிறதுக்குள்ளே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நல்லா வறுத்துட்டு அரைச்சி எடுக்கணும், மெயினே அதுதான். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வரும்போது வறுத்து அரைச்சி வச்சுருந்த வெந்தயம் கடலைப்பருப்பு பவுடரை சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது எப்போ சேர்க்கணுன்னா கடைசியாக நம்ம இறக்கும் போது தான் சேர்க்கணும். ஸோ நல்லா குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா கடைசியாக இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நல்லா கொதித்து வரும்போது கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நல்லா டேஸ்டான வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சு.